ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. رواه الإمام البخاري في صحيحه. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அன்பு நேயர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா சங்கை பொருந்திய ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அன்பிக்கினியவர்களே, ரமலானுடைய மாதம் சாதாரணமான மாதம் அல்ல. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்திலே விசேடமாக எங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு, துஆக்களுக்கு அல்லாஹ் ஆன்சர் பண்ணக்கூடியவனாக இருக்கிறான், விடை அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நாங்கள் சஹருடைய நேரத்திலே, இஃப்தாருடைய நேரத்திலே பல துஆக்களை கேட்கிறோம். அல்லாஹ்விடத்திலே இரு கரம் ஏந்தி நாங்கள் மன்றாடுகிறோம். எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு துஆ இருக்கிறது. அதுதான் ஹுஸ்னுல் ஹாத்திமா, இறுதி முடிவை சிறந்ததாக அமைத்து தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நானும் நீங்களும் கேட்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்திலே நாங்கள் முஸ்லிம்களாக பிறந்தோம், இப்பொழுது முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது பெரிய கெட்டித்தனம் கிடையாது. ஆனால் முஸ்லிம்களாக நாங்கள் மௌத்தாக வேண்டும், கலிமாவோடு மௌத்தாக வேண்டும். இதுதான் பெரிய சாதனையாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய வேதமாகிய அல் குர்ஆனிலே சொல்கிறான், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்காதீர்கள், மௌத்தாகாதீர்கள். என்னிடத்திலே நீங்கள் ரிட்டர்ன் வரும் பொழுது, நீங்கள் திரும்பி வரும் பொழுது முஸ்லிம்களாகத்தான் நீங்கள் வர வேண்டும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் கலிமாவோடு மௌத்தாக வேண்டும், இஸ்லாத்தோடு மௌத்தாக வேண்டும், நல்ல இறுதி முடிவோடு நீங்கள் மௌத்தாக வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். மார்க்கம் எங்களிடத்திலே அந்த ஹுஸ்னுல் ஹாத்திமாவை, சிறந்த முடிவு எங்களுக்கு கிடைப்பதை மார்க்கம் எங்களிடத்திலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அன்பிக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எனவே அல்லாஹ்விடத்திலே நானும் நீங்களும் நல்ல முடிவை கேட்க வேண்டும். அதிகமாக ரமலானிலே பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல முடிவை ஏற்படுத்தி தாயா அல்லாஹ், நல்ல மௌத்தை தாயா அல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதன் எந்த நிலைமையிலே மௌத்தாகிறானோ மரணிக்கிறானோ அதே நிலைமையில் தான் நாளை கியாமத்து நாளையிலே மஹ்ஷர் மைதானத்திலே அவன் எழுப்பாட்டப்படுவான். பாவம் செய்து கொண்டு அல்லாவுக்கு மாற்றமான முறையிலே இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருந்தால் அதே நிலைமையிலே அவன் எழுப்பாட்டப்படுவான். அதற்கு மாற்றமாக நல்ல நிலைமையிலே அமல் செய்து கொண்டு, வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டு, நற்கருமங்கள் செய்து கொண்டு அவன் மரணித்தால் அதே நிலைமையிலே அல்லாஹ் அவனை நாளை கியாமத்து நாளையிலே அவன் எழுப்பாட்டப்படுவான் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாங்கள் நல்லமல்கள் செய்து கொண்டு மௌத்தாக வேண்டும், நற்கிரிகைகளோடு மௌத்தாக வேண்டும். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவிலே இருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் கஅபாவை தவாஃப் செய்த நிலைமையிலே மௌத்தாகிவிட்டார், மரணித்து விட்டார். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களிடத்திலே, இந்த தோழரை நீங்கள் கஃனிடுங்கள், முகத்தை திறந்து விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். நாங்கள் இன்று மரணித்தவர்களை கஃன் செய்கிறோம், முகத்தை மூடுகிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இவருடைய முகத்தை திறந்து விடுங்கள். ஏன் தெரியுமா? நாளை கியாமத்து நாளையிலே மஹ்ஷர் மைதானத்திலே இவர் எந்த ஆடையோடு மௌத்தாகினாரோ அதே இந்த ஆடையோடு, அதே இஹ்ராம் ஆடையோடு இவர் எழுப்பாட்டப்படுவார். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று தல்பியா ஓதியவராக, தல்பியா ஓதிக்கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு நாளை கியாமத்து நாளையிலே மஹ்ஷர் மைதானத்திலே அவர் எழுப்பாட்டப்படுவார் என்பதாக சொன்னார்கள். எனவே நாங்கள் நியத்து வைக்க வேண்டும். இந்த ரமலானிலே அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், என் முடிவை, என் இறுதி நேரத்தை அந்த ஹுஸ்னுல் ஹாத்திமாவை ஏற்படுத்தியா அல்லாஹ், சிறந்த முடிவை தாயா அல்லாஹ், நல்ல மௌத்தை தாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். தொழுது கொண்டு யா அல்லாஹ் நான் மௌத்தாக வேண்டும், குர்ஆன் ஓதிக்கொண்டு மௌத்தாக வேண்டும், ஹஜ்ஜு செய்து கொண்டு கஅபாவை தவாஃப் செய்து கொண்டு நான் மௌத்தாக வேண்டும், சிரித்து கொண்டு மௌத்தாக வேண்டும், கலிமாவை மொழிந்து கொண்டு மௌத்தாக வேண்டும். என்னுடைய மௌத்து முழு உலகத்துக்கும் படிப்பினை உள்ள மௌத்தாக அது மாற வேண்டும் என்று நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இந்த ரமலானிலே துஆ செய்வோம். அன்பிக்கினியவர்களே, நல்ல மௌத்து என்பது அது எல்லோருக்கும் கிடைக்காது, அது இயற்கையாக வராது. அதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக வேண்டி இந்த உலகத்திலே பல தியாகங்கள் செய்ய வேண்டும். அதற்காக இந்த உலகத்திலே பல அமல்கள் செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே நல்லமல் செய்து நல்ல பக்குவத்தோடு பேணுதலாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நல்ல மௌத்தை தருவான். இதற்கு அடிப்படை வாழ்க்கையிலே அதிகமாக துஆ செய்ய வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு சஹாபியாக இருந்தவர்கள், ஈமானின் உச்சத்தை அடைந்தவர்கள். அல்லாஹ்விடத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு துஆவை கேட்பார்கள். என்ன தெரியுமா? அல்லாஹும்ம ர்சுகுனா ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வஜ்அல் மௌதனா ஃபீ பலதி ரசூலிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், உன்னிடத்திலே வீர மரணத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ், வீர மரணத்தை தாயா அல்லாஹ், அந்த மௌத்தை உன்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த மதீனாவிலே ஏற்படுத்திய அல்லாஹ், புண்ணிய பூமியாகிய மதீனாவிலே ஏற்படுத்திய அல்லாஹ் என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அடிக்கடி துஆ கேட்பார்கள். ஹுஸ்னுல் ஹாத்திமாவை கேட்டிருக்கிறார்கள். ஒரு நாள் அவர்கள் சுபஹுடைய தொழுகையை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள் மஸ்ஜிதுன் நபவியிலே. அந்த நேரத்திலே அவர்கள் தொழுகை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படியே அந்த இடத்துக்கு நுழைந்தார்கள். ஒரு மஜூசி, அபு லுஅ்லு என்று சொல்லக்கூடிய ஒரு மஜூசி அவசரமாக வந்து ஒரு ஆயுதத்தை எடுத்து ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பின்னாலே அவர்கள் அப்படியே குத்தினார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால் அந்த கூர்மையான ஆயுதம் வயிற்றை கிழித்து கொண்டே வெளியே வந்து விட்டது. மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டார்கள் தொழுகையிலே.
அவர்களுடைய மகன் ஓடி வந்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஓடி வந்தார்கள். வாப்பா மயக்கத்தோடு இருக்கிறார்கள். வாப்பாவை எடுத்து தன்னுடைய மடியிலே படுக்க வைத்தார்கள். அந்த நேரத்திலே சற்று நேரத்துக்கு பிறகு மயக்கம் தெளிவடைகிறது. அந்த நேரத்திலே மயக்கம் தெளிந்தவுடன் முதலாவது கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அசல்லன்னாஸ், அசல்லன்னாஸ், மக்கள் தொழுகையை பூரணப்படுத்தி விட்டார்களா? தொழுகையை தொழுது விட்டார்களா? யாருடைய வாழ்க்கையிலே தொழுகை இல்லையோ, யார் தொழுகையை புறக்கணித்து விடுகிறாரோ, யார் தொழுகையை விட்டு விடுகிறாரோ, அவருக்கும் இஸ்லாத்துக்கும் மத்தியிலே எந்த பங்கும் இல்லை என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படியே அவர்களுடைய ரூஹ் பிரிகிறது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்விடத்திலே கேட்டது வீர மரணத்தை. அல்லாஹ் தொழுகையிலே அந்த மௌத்தை கொடுத்தான், தொழுகையிலே அந்த நிலைமையை ஏற்படுத்தினான். இப்படி நானும் நீங்களும் அதிகமாக துஆ செய்ய வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் மிக முக்கியமான ஒரு சஹாபி. அவர்களுடைய மகன்மார்களில் ஒருவர் தான் சாபித் என்று சொல்லக்கூடியவர். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அடிக்கடி கேட்பார்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹும்ம ஆதினி. அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மீதத்தல் ஹஸனா. யா அல்லாஹ், நல்ல மௌத்தை உன்னிடத்திலே கேட்கிறேன் யா அல்லாஹ், நல்ல மரணத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ். கேட்டார்கள் அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம், வாப்பா நல்ல மௌத்தை, நீங்கள் நல்ல மௌத்தை கேட்கிறீர்களே, எதை ஆசை வைக்கிறீர்கள், எப்படி மௌத்தாக வேண்டும் என்று நீங்கள் நியத்து வைத்திருக்கிறீர்கள்? சொன்னார்கள், நான் தொழுகையிலே மௌத்தாக வேண்டும், சுஜூதிலே மௌத்தாக வேண்டும், இதுதான் என்னுடைய ஆசை, இதுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னார்கள். இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு இறுதி நாட்களை அடைகிறார்கள். சக்கராத்துடைய நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இறுதி மூச்சுக்களை விட்டு கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் டே, இறுதி நாளிலே இருக்கிறார்கள். மக்ரிபுடைய தொழுகையின் நேரமாகிறது. வருத்தம் அதிகரிக்கிறது. அதான் சத்தம் காதிலே விழுகிறது, பாங்கோசை காதிலே கேட்கிறது. எழுந்து நிற்கிறார்கள் தொழுகைக்காக. முடியாது. மகன்மார்களை எல்லாம் அழைத்து சொன்னார்கள், என்னை நீங்கள் தூக்கி கொண்டு மஸ்ஜிதுக்கு போகுங்கள். சொன்னார்கள் பிள்ளைகள் எல்லாம், வாப்பா சக்கராத்திலே இருக்கிறீர்களே, மஸ்ஜிதுக்கு போக வேண்டிய தேவையில்லை, வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள், என்ன பாவமா கிடைக்க போகிறது? இல்லை இல்லை பிள்ளைகளே, சில நேரம் என்னுடைய இறுதி தொழுகையாக இந்த தொழுகை ஆகிவிடுமோ, அதனால் நீங்கள் என்னை தூக்கி கொண்டு போகுங்களேன் என்பதாக சொல்ல, பிள்ளைகளெல்லாம் வாப்பாவை கையால் சுமந்து கொண்டு மஸ்ஜிதுக்கு தூக்கி கொண்டு போய் விட்டார்கள். தொழுதார்கள், தொழுதுவிட்டு தொழுதார்கள். இறுதி ரக்காத்திலே இருக்கிறார்கள், மூன்றாவது ரக்காத்திலே இருக்கிறார்கள். இறுதி சுஜூது செய்தார்கள். இறுதி சுஜூதுக்கு சென்ற அந்த மனிதர் சுஜூதிலிருந்து தலையை தூக்கவில்லை, மௌத்தாகிவிட்டார்கள். சுஜூதிலே மௌத்தாகிவிட்டார்கள். தொழுகையெல்லாம் முடிகிறது, மக்கள் எல்லாம் தடுமாற்றத்திலே இருக்கிறார்கள், பிள்ளைகள் எல்லாம் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேட்டார்கள் மக்கள், வாப்பா மௌத்தாக இருக்கிறார், நீங்கள் எல்லாம் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. சொன்னார்கள், எப்படி சிரிப்பு வராமல் இருக்கும் எங்களுக்கு? எங்களுடைய வாப்பா அல்லாஹ்விடத்திலே அடிக்கடி இதைத்தான் கேட்டார்கள், சுஜூதிலே நான் மௌத்தாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்து விட்டான், சுஜூதிலே மௌத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டான் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அன்பிக்கினிய நேயர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த ரமலானிலே அல்லாஹ்விடத்திலே சஹருடைய நேரத்திலே மன்றாடுவோம், இஃப்தாருடைய நேரத்திலே மன்றாடுவோம், அதிகமாக கேட்போம். யா அல்லாஹ் நல்ல மௌத்தை தா யா அல்லாஹ், நல்ல சக்கராத்தை ஏற்படுத்தியா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே நானும் நீங்களும் அடிக்கடி கேட்க வேண்டும். நல்ல மௌத்தை கேட்க வேண்டும். நமது இறை நேசர்களுக்கு அல்லாஹ் என்ன சக்கராத்தை கொடுத்தானோ, நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன சக்கராத்தை கொடுத்தானோ, சஹாபாக்களுக்கு அல்லாஹ் என்ன சக்கராத்தை கொடுத்தானோ, அது போன்ற நிலைமையை நானும் நீங்களும் அடைந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த ரமலானிலே நாங்கள் பக்குவமாக வேண்டும், அமல்களிலே பக்குவமாக வேண்டும், தொடர்ந்தேச்சியாக அமல்களை செய்ய வேண்டும், வணக்க வழிபாடுகளிலே பேணுதல் காட்ட வேண்டும், விடுபடாமல் செய்ய வேண்டும், அதிகமாக துஆ செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நாங்கள் கலிமாவோடு மௌத்தாக வேண்டும். எல்லோருக்கும் இது கிடைக்காது, எல்லோருக்கும் இது கிடைக்காது. இதற்கு நாங்கள் பல தியாகங்கள் செய்ய வேண்டும். அபு ஸுர்ஆ அர்-ராசி ரஹ்மத்துல்லாஹி அலை என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஷரீஆ ஸ்காலர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். ஹதீஸுடைய ஃபன்னிலே அதி தேர்ச்சி அடைந்தவர்கள். அவர்கள் சக்கராத்திலே இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டு இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறார்கள். அவர்களை நோய் விசாரிப்பதற்காக, அவர்களை பார்ப்பதற்காக முஹம்மது இப்னு முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களும் அபூ ஹாத்தம் ரஹிமஹுல்லா அவர்களும் செல்கிறார்கள் நோய் விசாரிப்பதற்கு. அங்கே சென்று பார்த்தால் பெரிய ஒரு உலமாக்கலை கொண்ட ஒரு ஜமாத்தே அங்கே கூடி நிற்கிறது நோய் விசாரிப்பதற்காக. ஒவ்வொருவராக பார்த்துவிட்டு கலைந்து விட்டார்கள். அந்த இடத்திலிருந்து இந்த இருவரும் நெருங்குகிறார்கள் அபு ஸுர்ஆ அர்-ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் இருக்கிறது.
லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். சக்கராத்துடைய நிலைமையில இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் கண்டால் அவருக்கு கலிமாவை ஞாபகப்படுத்துங்கள், கலிமாவை எடுத்துரையுங்கள் என்கின்ற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதனால் தானே நாங்களும் கூட சக்கராத்துடைய நிலைமையில இருக்கக்கூடியவர்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த இரண்டு பேர்களும் இந்த கலிமாவை சொல்லிக் கொடுப்பதற்கு தயாராகிறார்கள். அதற்கு பிறகு கொஞ்சம் கூச்சம் ஏற்படுகிறது, கொஞ்சம் தைரியத்தை இழந்து விடுகிறார்கள். ஏன் தெரியுமா? முன்னாலே சக்கராத்திலே படுத்து கிடப்பவர் பெரிய ஒரு உஸ்தாத், பெரிய ஒரு ஷேகுல் ஹதீஸ். இவர்களுக்கு முன்னால் சாதாரண மனிதர்களாகிய நாங்கள் எப்படி கலிமாவை எடுத்துரைப்பது? கூச்சப்பட்டார்கள், வெட்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு சரி, கலிமாவுடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய ஹதீஸ்கள் இருக்கிறதே, அதிலே ஏதாவது ஒன்றை ஞாபகப்படுத்துவோமே என்று அவர்கள் தயாராகி ஹதீஸை சொல்வதற்கு முன்னால் ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசை தொடர் இருக்கிறது, சில்சிலா என்று சொல்வார்கள். அதை சொல்வதற்கு ஆரம்பித்தார்கள். என்ன ஹதீஸ் தெரியுமா? யாருடைய இறுதி நேரத்திலே யாருடைய இறுதி நேரம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைந்து விடுமோ அவர் சொர்க்கம் சென்று விடுவார் என்ற ஹதீஸை ஞாபகப்படுத்துவோமே, அவர் கலிமாவை சொல்லிவிடுவாரே என்று அந்த ஹதீஸை சொல்வதற்கு முன்னால் ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசை தொடரை சொல்வதற்கு அபூ ஹாத்தம் ரஹிமஹுல்லா தொடங்குகிறார்கள். சொல்லிக்கொண்டே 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 வருகிறார்கள். அல்லாஹ் மறதியை கொடுத்து விட்டான். இவர்கள் ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசை தொடரை எந்த இடத்திலே நிறுத்தினார்களோ அதே இடத்திலிருந்து முஹம்மது இப்னு முஸ்லிம் ரஹிமஹுல்லா அதை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அவர்களும் ஹதீஸுடைய அறிவிப்பாளர் வரிசை தொடரை சொல்லிக்கொண்டே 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 வருகிறார்கள். அல்லாஹ் மறதியை கொடுத்து விட்டான். இதெல்லாம் கேட்டுக்கொண்டு சக்கராத்துடைய படுக்கையிலே இருக்கிறார்கள் அபூ ஸுர்ஆ அர்-ராஸி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. உடனே கண்ணை திறந்தார்கள். இந்த இரண்டு பேர்களும் ஹதீசுடைய அறிவிப்பாளர் வரிசை தொடரை எந்த இடத்திலே நிறுத்தினார்களோ அந்த இடத்திலிருந்து அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். வபிஹி கால ஹத்தஸனா புந்தார் قال حدثنا أبو عاصم قال حدثنا عبد الحميد بن جعفر عن صالح بن عن أبي غريب عن كثير بن مرة الحضرمي عن معاذ بن جبل رضي الله عنه قال. இதுவரைக்கும் ஹதீசுடைய அறிவிப்பாளர் வரிசை தொடர் அதை சொன்னார்கள் சக்கராத்துடைய படுக்கையில இருந்து கொண்டு. அதற்கு பிறகு ஹதீஸை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். மன் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா என்று சொன்னதுதான் தாமதம். அவர்களுடைய அந்த ரூஹை ரூஹுக்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹ் வாங்கி கொண்டான். அல்லாஹ் அக்பர். அன்பிக்கினியவர்களே, அல்லாஹ் எப்படியான நிலைமையை கொடுத்தான் பாருங்கள். முழு வாழ்க்கையையும் தீனுக்காக, ஷரியத்துக்காக, மார்க்கத்துக்காக, ஹதீஸுக்காக கொடுத்தார்கள். அல்லாஹ் இறுதி நேரத்திலே ஹதீஸை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். கலிமாவுடைய சிறப்பை சொல்லக்கூடிய பாக்கியத்தை, இந்த ஹதீஸை மொழியக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். கலிமாவையும் சொல்லிக்கொண்டு அவர்களுடைய ரூஹு பிரிந்ததே, ரூஹு பிரிந்ததே. எல்லோருக்கும் இது கிடைக்காது. இதற்காக வேண்டி பல தியாகங்கள் செய்ய வேண்டும். இதற்காக வேண்டி பல துஆக்கள் கேட்க வேண்டும். எத்துணை தடவை இந்த ரமலானிலே கேட்டிருக்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு ஹுஸ்னுல் ஹாத்திமாவை தாயா அல்லாஹ் என்று எத்துணை தடவை கேட்டிருக்கிறோம். எத்தனையோ நோன்புகளை பிடித்து விட்டோம். அடுத்த ரமலானிலே நான் உயிர் வாழ்வேனா? யாருக்கு உத்தரவாதம் இருக்கிறது? அதனால் அல்லாஹ்விடத்திலே நல்ல மௌத்தை கேளுங்கள், நல்ல சக்கராத்தை கேளுங்கள். சிரித்து கொண்டு மௌத்தாக வேண்டும், கலிமா சொல்லிக் கொண்டு மௌத்தாக வேண்டும், நல்லமல்கள் செய்து கொண்டு மௌத்தாக வேண்டும். இன்று பாருங்கள், எத்தனையோ மரணங்கள் வீதியிலே, விபத்திலே, ஆத்திலே, கடலிலே எவ்வளவோ நடக்கிறது. எத்தனையோ வாலிபர்கள் இன்று பாதையிலே வாகனங்களிலே செல்கிறார்கள், அங்கே மரணம் ஏற்படுகிறது, மௌத்து ஏற்படுகிறது. எத்தனையோ ஜனாசாக்களை நாங்கள் இன்று ஆத்திலிருந்து, குளத்திலிருந்து, கடலிலிருந்து அப்படியே எடுக்கிறோம். மூழ்கி மௌத்தாகிறார்கள், நெருப்பிலே சுடுபட்டு மௌத்தாகிறார்கள், விபத்திலே ஆளாகி மௌத்தாகிறார்கள், தண்ணீரிலே மூழ்கி மௌத்தாகிறார்கள். இப்படியான மரணங்களை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். எனவே நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்திலே நல்ல மௌத்தை கேட்க வேண்டும், நல்ல சக்கராத்தை கேட்க வேண்டும், சிரித்து கொண்டு மௌத்தாக வேண்டும். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் யார்? சாதாரணமான மனிதரா? இல்லை, மிகப்பெரிய சஹாபி, பல தியாகங்கள் செய்தவர். வாழ்க்கையெல்லாம் அழுகைதான், வாழ்க்கையெல்லாம் கவலைதான், வாழ்க்கையெல்லாம் சோதனைதான். வரலாற்றின் ஏட்டை படித்து பாருங்கள், வாழ்க்கையிலே கவலையோடு, கஷ்டத்தோடு, பிரச்சனையோடு வாழ்க்கையை கடத்தியவர். ஆனால் சக்கராத்திலே சிரித்தார்கள். சக்கராத்திலே சிரித்தார் ஹஸ்ரத் பிலால். லாஸ்ட் டே உலகத்திலே இருக்கிறார்கள், சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனைவி கேட்டார்கள், என் கணவனே சிரிக்கிறீர்களே, சிரிக்கிறீர்களே, அழக்கூடிய தருணம் அல்லவா இது? எல்லோரும் அழுகிறார்களே இந்த நாளிலே, சக்கராத்திலே எல்லோரும் கஷ்டத்தோடு கவலையோடு இருப்பார்களே, நீங்கள் ஆச்சரியமான மனிதர் அல்லவா, சிரித்துக் கொண்டிருக்கிறீர்களே. அந்த நேரத்திலே ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? கதன் அல்கல் ஹிப்பத முஹம்மத வ ஸஹ்பா, நான் மௌத்தாக போகிறேன், மௌத்தாகியதற்கு பிறகு என்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் நான் சந்திக்க போகிறேனே, எப்படி என்னால் சிரிக்காமல் இருக்க முடியும் என்று சொன்னார்கள். சிரித்து கொண்டே அவர்களுடைய ரூஹ் பிரிகிறது. வாழ்க்கையெல்லாம் கவலை, வாழ்க்கையெல்லாம் கண்ணீர், வாழ்க்கையெல்லாம் கஷ்டம், சக்கராத்திலே சிரித்தார்கள். எனவே இப்படியான நல்ல மௌத்து கிடைக்க வேண்டும். இதற்கு மிகச் சிறந்த ஒரு துஆ இருக்கிறது. இந்த துஆவை இன்றே மரணமிடுங்கள். அந்த துஆ தான் அல்லாஹும்ம ஆதினி அஃதல மா துஅதி இபாதக ஸாலிஹீன் என்கின்ற துஆ. இதை தொழுகைக்காக சஃபிலே நின்று கொண்டு நியத்து வைத்து தக்பீர் கட்டுவதற்கு முன்னால் சஃபிலே நின்று கொண்டு இந்த துஆவை ஓத வேண்டும். அப்படி ஓதினால் இன்ஷா அல்லாஹ் நல்ல மௌத்து கிடைக்கும். ஹுஸ்னுல் ஹாத்திமாவை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நிச்சயமாக தந்தருள்வான். எனவே யா அல்லாஹ், இந்த ரமலானிலே நாங்கள் யா அல்லாஹ் உன்னிடத்திலே மன்றாடுகிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல மௌத்தை தாயா அல்லாஹ், நல்ல சக்கராத்தை ஏற்படுத்தியா அல்லாஹ், சிரித்து கொண்டு சொர்க்கத்தை அகப்பார்வையால் பார்த்து கொண்டு கலிமாவை மொழிந்து கொண்டு மௌத்தாக வேண்டும் யா அல்லாஹ். எனவே எங்கள் அனைவர்களுடைய அந்த மௌத்தையும் சிறந்ததாக ஆக்கிவிடுவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.